Welcome to Sri Vinayaka Real Estate Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க அருமையான வடக்கு பார்த்த வீட்டுமனை 2600 ஸ்கொயர் ஃபீட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் சிட்டியிலேருந்து ஏற்காடு போகிற மெயின் ரோடுங்க. ஏற்காடு அடிவாரத்துக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. இதை சுற்றிலும் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீ சேசாஸ் இன்டர்நேஷ்னல் பப்ளிக் ஸ்கூல் இருக்குது, எமரால்டு வேலி பப்ளிக் ஸ்கூல் இருக்குது, கோல்டன் கேட்ஸ் ஸ்கூல் இருக்குது. இப்போ புதுசாக வந்து பார்த்திங்கனாக்கா சைத்தன்யா ஸ்கூல் புதிய பிரான்ச் ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதுக்கும் ஜஸ்ட்டு பார்த்திங்கனாக்கா எல்லாமே ஒரு 200 மீட்ரு 300 மீட்ரு தொலைவிலேயே அமைஞ்சிருக்கு. ஸ்கூல், காலேஜு போன்ற அனைத்துமே இருக்குது. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா டென்டல் காலேஜ் இருக்குது. நல்ல இயற்கை காற்றோட்டமான ஏற்காடு மலை அடிவாரம், இயற்கை எழில் சூழ்ந்த அருமையான கிளைமேட்டில் சூப்பராக இருக்கும். உங்களுடைய குழந்தைகள் படிக்க வைக்கிறதுக்கு, மற்றபடி இங்கேருந்து காலேஜ் போகிறதுக்கு அனைத்து பஸ் வசதியுமே நீட்டாக அருகாமையிலே இருக்குது. பாருங்கள், சூப்பரான வடக்கு பார்த்த வீட்டுமனை, 40 அடி அகலம், 65 அடி நீளமுள்ள அருமையான வீட்டுமனைங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா இப்போது தான் புதியதாக இது விற்பனைக்கு வந்திருக்கு. கூடிய விரைவில் விற்று தீர்ந்துடும். அருமையான இடம். ஏன்னா ரோடு பேஸ் பார்த்திங்கனாக்கா 35 அடி அகல தார் சாலை வசதி இதில் இருக்குது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எங்களுக்கு வந்து வடக்கு பார்த்த மாதிரி ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே வேணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களாம் பாருங்கள், அருமையான ஃப்ளாட்டுங்க. சூப்பராக நல்ல பங்களா டைப் வீடு, அருமையாக கட்டிக்கலாம், சூப்பராக இருக்கும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா பஸ் வசதி உங்களுக்கு புது பஸ் ஸ்டாண்டு, பழைய பஸ் ஸ்டாண்டு போகக்கூடிய அனைத்து பஸ்ஸுகளுமே மிக அருகாமையில் இருக்குது. ஏன்னா ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா விஜயசாந்தி பில்டர்ஸ் பெரிய பெரிய பில்டிங் இருக்குது, அப்பார்ட்மெண்ட் மாதிரி இருக்குது. இப்போ பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. இதெல்லாம் முடிஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் ரேட்டு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகரிச்சிருங்க. அதனால் உடனே வாங்கிக்கிட்டிங்கனாக்கா ஓரளவுக்கு ரேட்டு நெகோஷியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் விலை 4500 ரூபாய் விலை சொல்லியிருக்காங்க. அது ஃபிக்ஸட் ரேட்டில் கொஞ்சம் நெகோஷியபிள் இருக்குது, கொஞ்சம் குறைச்சி வாங்கலாங்க. அதனால் வீட்டு மனைகள் பார்த்துட்டு இருக்கிறவங்க பாருங்கள், அருமையான கிளைமேட்டில் சூப்பராக இருக்கும். ஏற்காட்டில் இருக்கிற மாதிரி நல்ல ஜில் கிளைமேட்டு சூப்பராக இருக்குங்க. பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டு வீடுகள் எல்லாமே உள்ள ஏரியாவிலே அமைஞ்சிருக்கு. பாருங்கள், எல்லாமே தார் சாலை முகப்புலேயே இருக்குது, சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இங்கேருந்து பார்த்திங்கன்னா புதிய பஸ் நிலையம் போகணுன்னாலும் பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு 15 நிமிடத்துலேயே வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம பஸ் ஸ்டாண்டு போயிடலாம். அருமையாக இருக்குங்க இடம், சூப்பரான பிளேஸில் அமைஞ்சிருக்கு. இங்கெல்லாம் போர்வெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 100 அடி போட்டிங்கன்னாவே உங்களுக்கு தண்ணீர் கிடச்சிடும். ஒரு 300 அடி 400 அடி போட்டிங்கன்னாவே போதுமான தண்ணீர் கிடைக்கும். அருமையான ஏரியாவில் சூப்பரான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், பார்த்துட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மகிட்ட நிறைய வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டம் போன்ற அனைத்துமே இருக்குது. உங்களுக்கு எத்தனை ஏக்கர் வேணாலும் வாங்கிக்கலாங்க. அதாவது 1 ஏக்கர் முதல் எத்தனை ஏக்கர் வேணாலும் வாங்கிக்கலாம். 100 ஏக்கர், 200 ஏக்கர், 500 ஏக்கர் எல்லா லேண்டுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்க. அது மாதிரி உங்களுடைய லேண்டு ஏதாவது ஃப்ளாட்டோ வீடுகளோ வீட்டு மனைகளோ எது வேணாலும் விற்கணும்னாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள், தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் நீட்டாக பார்த்து அருமையாக விற்பனை செய்து கொடுத்துர்லாங்க. பாருங்கள், சூப்பராக இருக்கும் ஏரியா. இந்த ஃப்ளாட்டெல்லாம் வாங்கணும்னா உடனே வாங்கிக்கோங்க. ஏன்னா வடக்கு பார்த்து டக்குன்னு கிடைக்கிறதில்ல. எல்லாருமே கிழக்கு வடக்கு கேட்குறதுனால 1 2 ஃப்ளாட்டுகள் இது மாதிரி கிடைக்கும்போது உடனே வாங்கிக்கணுங்க. பாருங்கள், மிஸ் பண்ணாமல் உடனடியாக வந்தீங்கன்னா அழகாக ரேட்டு ஃபைனல் பண்ணி வாங்கிக்கலாங்க. அது மாதிரி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணியும் கொடுங்க. மற்றபடி வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். இங்கேருந்து பார்த்திங்கன்னா 1 கிலோமீட்டர் தொலைவில் லா காலேஜ் இருக்குது. அதனால் அருமையான ஏரியாவில் சூப்பராக அமைஞ்சிருக்குங்க. அனைத்து வசதிகளும் அருகாமலேயே இருக்குங்க. பார்த்துட்டு தொடர்பு கொள்ளுங்கள். மற்றபடி இந்த ஏரியாவில் நீங்களே வந்து கூட விசாரித்து பார்த்துக்கலாம் என்ன ரேட்டு சொல்கிறாங்க அப்படின்ட்டு. அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வந்து நேரடியாக ஓனர்கிட்ட உட்கார வைக்கிறோம். பார்த்துட்டு அழகாக ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க. மற்றபடி வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் என்னுடைய நம்பர், பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது மாதிரி ஒவ்வொரு வீடியோவையும் டிஸ்கிரிப்ஷன் பார்த்துருங்க, மறக்காத. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.